சுத்தமா பிடிக்கல, சீக்கிரம் போய் தொலை என்ற பாலா எட்டி போக்கில் உதைத்த சனம். நடந்தது இதுதான். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் சனம் ஷெட்டி பாலாஜி முருகதாஸை எட்டி உதைத்த சம்பவம் நேற்றைய எபிசோடில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பெரிய சண்டையே நிகழ்ந்தது என்று குறிப்பிடலாம். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் பாலாஜிக்கும் சனம் ஷெட்டிக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. ஆனால் அதன் பிறகு அவர்கள் இருவருக்கும் புரிதல் ஏற்பட்டது போல இருந்தது. எல்லாவற்றுக்கும் சனம் ஷெட்டி பாலாஜியின் பெயரை முன்னெடுத்தார். சுரேசுடனான பிரச்சனை உட்பட பல விஷயங்களில் சனம் ஷெட்டிக்கு ஆதரவாய் இருந்தார் பாலாஜி. இதனால் தனக்கு பல விஷயங்களில் ஆதரவாய் நிற்கின்றார் என்று கமலிடமே பாலாஜி குறித்து புகழ்ந்து தள்ளினார் சனம் ஷெட்டி. ஆனால் கடந்த வாரம் தங்க வேட்டை டாஸ்கில் வெற்றி பெற்ற போது சனம் ஷெட்டிக்கு பாலா கொடுத்த முந்திரி கொட்டை உள்ளிட்ட சில டாஸ்குகள் அவரை காயப்படுத்தியது. இதனால் அப்போது முதலே பாலா மீது பெரும் கடுப்பில் இருக்கிறார் சனம் ஷெட்டி. இந்நிலையில் நேற்றைய எபிசோடில் லேட் நைட்டில் கார்டன் ஏரியாவில் சனம் ஷெட்டியும் பாலாஜியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது சனம் ஷெட்டி, எனக்கு உங்களை பிடிக்கல, நீங்கள் பேசுவது எனக்கு ஹார்ட் ஆகிறது என்று சனம் குறிப்பிடுகின்றார். அதுக்கு பதில் சொன்ன பாலாஜி, உங்களிடம் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, ஏனென்றால் நீ எல்லாம் என் லிஸ்டிலே இல்லை என அசிங்கப்படுத்தினார் பாலாஜி முருகதாஸ். மேலும் எனக்கும் உங்களை சுத்தமாக பிடிக்கவில்லை, உங்களிடம் பேசவே பிடிக்காது என்று பாலாஜி குறிப்பிட்டார். அதுக்கு பதில் கூறிய சனம், நீங்கள் ஒரு விஷயம் செய்தால் அதுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கும், எனக்கு எமோஷனல் ரியலா இருந்தா தான் பிடிக்கும், இனிமே நான் உங்க கூட பேச மாட்டேன் என்று சனம் குறிப்பிடுகின்றார். பேச வேண்டாம், உண்மையிலேயே நீ போகாதது எனக்கு வருத்தம்தான், எப்படி மிஸ் ஆனது என்று தெரியவில்லை, சீக்கிரம் கிளம்பு, என் பார்வையிலிருந்து போய் தொலை என்றும் நீ போய்விட்டால் எனக்கு சந்தோஷம் என்றும் பாலாஜி குறிப்பிடுகின்றார். அதுக்கு நான் பேசாவிட்டால் உனக்கு எந்த வருத்தமும் இல்லையே என்று கேட்ட சனம் பாலாஜி நடந்து போகும்போது அவரது பின்னால் விளையாட்டாக உதைத்தார். மேலும் நீண்ட நாட்களாய் இப்படி உதைக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது என்றும் சனம் குறிப்பிடுகின்றார். அதற்கு சிரித்தபடியே உள்ளே நுழைகிறார் பாலாஜி. பிக்பாஸ் வீட்டில் இந்த வாரம் நடைபெற்ற நாமினேஷன் ப்ராசஸில் அர்ச்சனா, பாலாஜி உட்பட 7 பேர் நாமினேட் செய்யப்பட்டுள்ளார்கள். பிக்பாஸ் வீட்டில் வாரந்தோறும் திங்கட்கிழமை நாமினேஷன் நடைபெறுவது வழக்கம். பிக்பாஸ் வீட்டில் உள்ள போட்டியாளர்களில் தங்களுக்கு ஆகாத போட்டியாளர்களை சக போட்டியாளர்கள் வெளியேற்றுவதற்காக நாமினேஷன் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று பிக்பாஸ் வீட்டில் நாமினேஷன் ப்ராசஸ் நடைபெற்றது. கடந்த வாரம் போல போட்டோக்களை தீயில் போட்டு கொளுத்தாமல் வழக்கம் போல கன்வென்ஷன் ரூமில் நாமினேட் செய்யப்பட்டது. இந்த வாரம் சம்யுக்தா வீட்டின் கேப்டன் என்பதால அவரை யாருமே நாமினேட் செய்ய முடியாது. அதே போல சுசித்ரா புது என்ட்ரி, அதனால அவரும் நாமினேட் செய்ய முடியாது. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற நாமினேஷன் ப்ராசஸில் மொத்தம் 7 பேர் நாமினேட் ஆகியுள்ளார்கள். இதில் அதிக அளவில் ஆரி 8 ஓட்டுகளை பெற்று நாமினேஷன் லிஸ்டில் டாப்பர் ஆனார். அர்ச்சனா, பாலாஜி, சிவானி, சோம்சேகர் ஆகியோரும் நாமினேட் செய்யப்பட்டனர்.
ஆரியை நாமினேட் செய்த பாலாஜி அவர் வாயை மட்டும் நம்பி வந்த ஒரு ஆள் மாதிரி இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அவரை தொடர்ந்து பாலாஜி, சனம் செட்டி, அர்ச்சனா ஆகியோர் தலா 4 ஓட்டுகளை பெற்று நாமினேஷன் லிஸ்டில் இடம் பிடித்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து சோம்சேகர் 3 ஓட்டுகளையும் சுரேஷ் சக்கரவர்த்தி 2 ஓட்டுகளையும் பெற்று நாமினேஷன் லிஸ்டில் இடம் பிடித்திருக்கிறார்கள். புதிதாக பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைந்த சச்சியும் இருவரை நாமினேட் செய்தார். அர்ச்சனா மற்றும் சுரேஷ் சக்கரவர்த்தியை நாமினேட் செய்த சச்சு, அர்ச்சனா பிக் பாஸ் வீட்டில் நாமினேட் செய்வது எனக்கு பிடிக்கவில்லை என்றார். மேலும் சுரேஷ் சக்கரவர்த்தி தனக்கு தக்காளி விவகாரத்தில் ஊசி வைத்து விட்டதாகவும் சிவானி பாலாஜி குறித்து தான் பேசியதை தவறாக சொல்லியதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே அவர்கள் இருவரும் நாமினேட் செய்வதாக சச்சு குறிப்பிட்டிருக்கின்றார். இனி இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் என்ன நடக்க போகிறது? சண்டையுடன் ஆரம்பித்திருக்கிறது, பார்ப்போம் இனி.